அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை அல்லாஹ் தாலா நம் கண் முன்னாடியே காமிச்சிட்டான். ஏன்னு சொன்னால், இப்போ சமீபமாக ஒரு விமான விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த விபத்தில் அந்த பயணத்தில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் விமானத்தில் பயணம் செஞ்சுருக்காங்க. அதில் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் படுகாயம் அடைஞ்சு மௌத்தாயிருக்காங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங். அந்த ஒருத்தருக்கு மட்டும் அல்லாஹ் தாலா அறிவை கொடுத்து விமான விபத்தாக போகுது அப்படிங்கிற ஒரு ஆற்றலை கொடுத்து அறிவை கொடுத்து அவர் எப்படி தப்பிச்சார் பாருங்களேன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வல்லமை. அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை நாடிட்டானா அது நடந்தே தீரும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்கு இந்த விமான விபத்து ஒரு உதாரணமாக இருக்குது. ஏன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை நாடிட்டானா நீங்கள் வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டுக்கும் மத்தியில் இடையில இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை நாடிட்டானா அதை நடத்தியே தீருவான் அப்படிங்கிறத நம்ம இந்த விமான விபத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். எனவே நம்ம அனைவருக்கும் திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.